மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற விஜய் அவர்களோட எலெக்ஷன் ப்ரொபகண்டா, அதாவது தேர்தல் பரப்புரைக்காக திருச்சி போயிருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சி சம்பித்தி போச்சு அப்படின்னே சொல்லலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏராளமான ரசிகர் பெருமக்கள், பொதுமக்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்துருந்தாங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்ம வந்து எல்லா அரசியல் கட்சிக்குமே கூட்டம் சேருந்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போது டிஎம்கே, ஏடிஎம்கே, பாமக எந்த அரசியல் கட்சி ஒரு இயக்கமானாலும் ஒரு மாநாடோ இல்லை ஒரு செயல்களுக்கு கூட்டமோ ஏதோ ஒன்று போடும்போது கூட்டம் கூடும் தான். பட் அது எல்லாமே ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பட் இந்த கூட்டத்தை அந்த மாதிரி பார்க்க முடியாது. அதுக்கான காரணமும் இருக்குது. ஏன்னா நான் சொல்கிறேன், ஏன்னா எல்லா கட்சியுமே மாநாட்டுக்கு வந்து ஒரு ஒரு பெருந்தொகையை செலவு செஞ்சு அதற்கான முன்னேற்பாடுகள், வேனு ப்ளஸ் வந்து பஸ் அந்த மாதிரி அமைப்பு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு காசு கொடுக்குங்க அந்த கட்சிங்க. அந்தந்த கட்சிங்க போடுற மாநாட்டுக்கு வந்து அந்தந்த கட்சி காசு கொடுக்கும். பட் விஜய் அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காசு கொடுத்ததா நம்ம பார்க்க முடியல. பெருவாரியாக அந்த மாதிரி யாரும் நம்மளுக்கு தகவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் வந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏர்போர்ட்லேருந்து அவர் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. ஒரு எட்டு கிலோமீட்டர் கிடைக்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ அது வந்து காவல்துறையோட செயல்பாடு சரியில்லையா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள அவ்வளோ அவங்கள்ட்டே அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, எவ்வளோ பேர் சேருவாங்க அப்படின்றது தெரில. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. எல்லா கட்சியுமே என்னென்னா இப்போது வந்து ஒரு இடத்துல மா வந்து ஒரு தேர்தல் ப்ரொபகண்டா, தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் சொல்லாமல் இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒரு கூட்டம், ஒரு குளறுபடி நடந்ததா அப்படின்னான்னு தெரில. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லேருந்து நான் வேறு அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு ஏற்கனவே. நம்ம ஏற்கனவே ரெண்டு மாநாடை பற்றியும் வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த ரெண்டு மாநாடுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டலெக்சுவலான ஸ்பீச் கிடையாது. மேலும் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் சொல்லலை. அதாவது மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்க்கிறேன், அதாவது ஆளுந்தரப்புக்கு எதிராக சில வார்த்தைகளை சொன்னாலுமே இவர் எப்போ எப்போ வந்து மக்களோட பிரச்சனையை பேச போகிறாரு அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே இருந்தது. பட் இப்போ இந்த தேர்தல் பிரபகண்டாவில், அதாவது முதல் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் அவரோட பரப்புரையில் ரொம்ப தெளிவாகவே அட்டாக் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் திமுக வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொன்ன ஒரு ஐநூற்றி இருபது பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அதாவது ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள். அந்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் தூள் தூளாக உடைச்சிட்டார் விஜய் அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்து அவங்க திமுக வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையாக செஞ்சதுன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களோட கல்வி கடன் ரத்து. இதை நம்பி தான் நிறைய குடும்பங்கள், மாணவர்கள் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்யவே இல்லை. கல்வி கடன் ரத்து செய்யலை. இது மிகப்பெரிய துரோகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கான். ஸோ அந்த கல்வி கடன் ரத்து செய்வேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் திமுகவுக்கு ஒரு நிறைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு போச்சு. ஸோ அதை அவங்க செய்யலை. அதோட இன்னொரு பெரிய கொடுமை, அவங்க வந்து வயசானவங்களை கவர் பண்ணுறதுக்காகவும் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லி அது நடக்கவே இல்லை. அதாவது பிடிஆர் வந்து அதை ரெண்டாவது மூணாவது மாதத்துலேயே நெக்லெக்ட் பண்ணிட்டார். இது ரொம்ப கொடுமையான விஷயம். இதுவும் வந்து நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்க அப்படின்ற கதையாக தான் திமுக கதையாயிடுச்சு. அதே போல் இல்லாமல் நீட்டு நீட்டுலாம் நாங்கள் வந்த உடனே தள்ளி விட்ருவோங்க. அதோடு இல்லாமல் நாங்கள் நிறைய மருத்துவ காலேஜ் கொண்டு வருவோம், அனிதா மாதிரி யாரும் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய என்ன சொல்கிறது கம்பி கட்டுற கதைலாம் சொல்கிற மாதிரி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே நிறைவேற்றலை. இன்னும் கொடுமையான விஷயம் வந்து விஜய் வந்து பேசுனதுல நமக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிட்னி திருட்டை பற்றி பேசியிருந்தார். கிட்னி மாஃபியா வந்து இங்கே நடக்குது அப்படின்றத பற்றி அது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருந்தது. திமுக வந்து எந்த மாதிரிலாம் வேஷம் போடுறாங்க, இனிமேல் திமுக ஓட்டு போடுவீங்களா அந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தார்ல, அது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லலாம். அதோடு இல்லாமல் ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச விஷயத்த அரியலூரில் பேசியிருந்தார். அரியலூரில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு நல்ல காரியத்தை செய்ய போகும்போது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு போவாங்க, குலதெய்வத்தை பார்த்துட்டு போவாங்க. ஸோ விஜயோட கிட்டத்தட்ட அஜெண்டா எப்படி இருந்தது அப்படின்னாக்கா, நான் ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறேன், ஒரு போருக்கு போகிறேன், போருக்கு போகும்போது குலதெய்வத்தை பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் அந்த ஜனநாயக போர் போ எதிர்கொள்கிறதுக்கு முன்னாடி என்னோட குலதெய்வமான மக்களை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்ற சொன்னதாக இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி யார் எந்த அரசியல் தலைவரும் அந்த மாதிரி மக்களை வந்து மக்கள் தெய்வம் தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. பட் கொஞ்சம் எமோஷனலாக கனெக்ட் பண்ண மாதிரி வேறு எந்த தலைவருக்கும் சொல்லலை. ஓகே, அந்த பரப்புரையை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். இப்போது இந்த பரப்புரை யார் யாருக்கெல்லாம் வயிற்றுல புளியை கரைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்குது திமுக தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அண்ட் செகண்டாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவுக்கும் இது புளியை கரைச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஏடிஎம்கேவில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து நூற்றி நாற்பது தொகுதியை கவர் பண்ணியிருந்தார். அவரோட பரப்புரை ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப யதார்த்தமான கேள்வி பதிலாக இருந்தது. மக்கள் கேட்குற கேள்வி ரொம்ப ஈஸியாக பதில் சொன்னார். அவரோட பரப்புரை ரொம்ப அருமையாக இருந்தது. பட் அந்த பரப்புரையை வந்து இவர் just like that left handle deal பண்ணுற மாதிரி ஒரே நாளில் அது அதை மறைக்கப்பட்ட அளவுக்கு செஞ்சிட்டார் அப்படின்னே சொல்லிடலாம். இன்றைக்கி வந்து பரப்புரை அப்படின்னு சொன்னாக்கா அதை விஜய் அவர்கள் பண்ணதான் பரப்புரை, தேர்தல் பரப்புரைனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதோட பெரிய கொடுமை என்னன்னா, இனிமே வந்து விஜய்க்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களாம். இனிமேல் அவர் ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கு வந்து காவல்துறையிலேருந்து பர்மிஷன் இல்லை அப்படின்ற மாதிரி இன்றைக்கி தகவல்கள் நியூஸ் நியூஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து விஜய் மேலே பெருசாக ஒன்றும் ஈடுபாடு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓ ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அவர்கள், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்களாம் ஆட்சி ஆளணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களாம் ஆட்சி ஆள்றதுக்கு பத்தாயிரம் மடங்கு தேவலை விஜய் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் களம் எப்படி இருந்ததுன்னா, ஏடிஎம்கே டிஎம்கே எப்பயுமே வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக வந்து ஒரு ஆன்டி இன்கம்சி இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அரசு ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்களோட மனநிலைமை வந்து எதிராக தான் இருக்கும். ஸோ அந்த வாக்குகளை எப்பயுமே வந்து எதிர்க்கட்சி தான் அறுவடை செய்யும். அதாவது டிஎம்கே ஆட்சி செஞ்சதுன்னா அதுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கே அறுவடை செய்யும். அதே போல் ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து அந்த வந்து ம அரசுக்கான எதிர் மனநிலையில் இருக்கிற வாக்குகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக எதிர்கட்சிக்கு போகும், டிஎம்கேக்கு போகும். ஆனால் இது வரைக்கும் அப்படி தான் இருந்தது. ஐ மீன் நேற்று வரைக்குமே அந்த அளவு தான் இருந்ததுன்னு சொல்லலாம். பட் நேற்று விஜய் அந்த பரப்புரை மேற்கொண்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து மக்களுக்கு எதிரான, அதாவது மன்னிக்கணும், அரசுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்க மக்களோட ஓட்டு இப்போ விஜய்க்கு போவோம் அப்படின்றதான் நம்மளோட கருத்து. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி ஏடிஎம்கே தான் அதில் ஃபஸ்ட் ரேங்கில் இருந்தது, இன்றைக்கி ரெண்டாவது ரேங்காக வந்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம இதை பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, விஜய் கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. மேபி இப்போ ஏடிஎம்கேவும் விஜய் அவர்களுமே ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த நிலை தொடர்ந்ததுன்னா ஒரு தொகுதிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு லட்சம் ஓட்டு தான். அந்த நாலு லட்சம் ஓட்டில் ஒ ஒன்றுலேருந்து ஒன்று பத்து, ஒன்று இருபது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு வாங்குறவங்க ஜெயிக்க போகிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு எழுபது தொகுதி ஒரு இரண்டாவது இடத்துல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுது. ஸோ that நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சொல்கிற கருத்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.